Hello everyone, welcome back to our channel. Infosys company இருக்கு இல்லையா, இன்ஃபோசிஸ் கம்பெனியில் வந்து ஃப்ரீயாக வந்து கோர்ஸ் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. அதாவது நமக்கு வந்து இப்போ ஆஃபீஸில் வந்துட்டு எப்படி நடந்துக்கணும் எல்லாமே வந்துட்டு ஒரு கோர்ஸ் ஸ்கில், டிஜிட்டல் ஸ்கில், அப்புறம் நமக்கு லைஃபுக்கு தேவையான ஸ்கில்ஸ், நிறைய ஸ்கில்ஸ் வந்து அவங்க ஸ்போக்கன் இங்கிலீஷ் அது மாதிரி டெக்னாலஜி ட்ரைனிங், நிறைய ட்ரைனிங் வந்து கொடுக்குறாங்க. ஃப்ரீயாக கோர்ஸ் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. அதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் அதுக்கு யார் யார் எலிஜிபிள் எல்லாமே தான் வந்து இதில் பார்க்க போகிறோம். சரியா? இன்ஃபோசிஸ் கம்பெனிங்கிறது ஒரு IT company, உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இதில் இவங்க வந்து என்னென்ன சொல்லித்தர போகிறாங்க, எந்த ஸ்கில்ஸ் ரிலேட்டடாக சொல்லித்தர போகிறாங்க அப்படின்னா, core skill, digital skill, life skill, behaviour skill, life long learning, continuous education, spoken English, technology training, இதுக்கெலாம் தான் வந்து சொல்லித்தர போகிறாங்க. இதுக்கு வந்து நீங்கள் டிகிரி, அதாவது இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருந்தாலும் சரி, இல்லை எது படிச்சுட்டு இருந்தாலும் சரி, அப்புறம் அப்படி இல்லை அப்படின்னா வேறு கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து இதுக்கு தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். சரியா? இது வந்து அப்ளை பண்ணி இது முடிக்கிறது மூலியமாக உங்களுக்கு வந்து நிறைய ஸ்கில்ஸ் வந்து கெயின் ஆகும். அப்படி இல்லாமல் இவங்க சர்டிஃபிகேஷனும் தரதுனால நீங்கள் அந்த சர்டிஃபிகேஷனை உங்கள் ரெஸ்யூம் கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். சரியா? சர்டிஃபிகேஷன் பார்ட்டில் இந்த மாதிரி இன்ஃபோசிஸில் இந்த மாதிரி கோர்ஸ் முடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இன்ஃபோசிஸ்ங்கிறது வந்து சின்ன கம்பெனி கிடையாது, பெரிய கம்பெனி. ஸோ இது வந்து கொஞ்சம் வேல்யூபிளாக தான் இருக்கும். இது வந்து அவங்க ஃப்ரீயாக ஆஃபர் பண்ணுறதுனால எல்லாமே வந்து அப்ளை பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இதோட Apply link வந்து இங்கே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இதை ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். அதை வந்துட்டு லாஸ்ட்டில் அப்ளை ஹியர்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் வரும். இது எப்போதும் போல் வந்து 3 ஸ்டெப்ஸ் நம்ம முடிக்கணும் இல்லையா, அந்த மாதிரி 3 ஸ்டெப்ஸ் வந்து நம்ம முடிக்கணும். இப்போ வந்து please wait for 12 seconds இருக்கு இல்லையா, அந்த டைமர் ஓடுற வரைக்கும் வந்து நம்ம வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம டெய்லி வந்து இந்த மாதிரி அமேசான், இன்ஃபோசிஸ், டிசிஎஸ், அசென்சர் இந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ் இருக்க ஓப்பனிங்ஸ் வந்து போட்டுட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் ஜாப்ஸ் அப்டேட்ஸும் போட்டுட்ருக்கோம். ஸோ வேணுங்கிறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பார்த்துக்கோங்க. இப்போ கிளிக் here to continue கொடுத்துக்கோங்க. அது மாதிரி வந்துட்டு இந்த மாதிரி கம்பெனிஸ்க்கெலாம் அப்ளை பண்ணும்போது எனக்கு ரிப்ளை வரல அப்படின்ட்டுலாம் சொல்கிறீங்க இல்லையா, அந்த மாதிரி ரிப்ளை வரல அப்படின்னா ரெஸ்யூம் வந்து பார்த்துட்டு அவங்களுக்கு விட்டுருவாங்க. ஸோ ரெஸ்யூம் வந்து நல்லா இருக்கணும். அந்த நல்ல ரெஸ்யூம் வந்து உங்களுக்கு வேணும், உங்களுக்கு எடிட் பண்ண தெரில அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு க்ரியேட் பண்ணி தரேன். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கீழே நான் கொடுத்துருக்க இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள், அந்த மாதிரி எனக்கு ரெஸ்யூம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் உங்களோட பர்மனெண்ட்டான மெயில் ஐடி, உங்கள் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, உங்களோட ஓல்டு ரெஸ்யூமோட பிடிஎஃப் இதெல்லாம் வந்து சென்ட் பண்ணிங்க அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து ரெடி பண்ணி தருவேன். ஓகேவா? இது வந்து ஃப்ரீ கிடையாது, பெய்டு தான். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு ரெஸ்யூம் க்ரியேட் பண்ணி தரேன். ஓகேவா? ஏன்னா ரெஸ்யூம் க்ரியேட் பண்ணுறதுக்கு உங்களுக்கே தெரியும், ஒரு நல்லதாக பர்ஃபெக்டாக க்ரியேட் பண்ணணும்னா நமக்கு வந்து ஒரு 1 ஹவருக்கு மேலே ஆகும். ஸோ வந்துட்டு எல்லாத்துக்கும் 1 ஹவர் 1 ஹவர் எடுத்து ஃப்ரீயாக பண்ணித்தர முடியாது. ஸோ வேணுங்கிறவங்க, இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க வந்து மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேவா? உங்கள் டைமும் வேஸ்ட் பண்ண வேணாம், என் டைமும் வேஸ்ட் பண்ண வேணாம். ஸோ வேணுங்கிறவங்க வந்து மெசேஜ் பண்ணுங்கள். இதில் வந்து இப்போ scroll down and click on continue button இருக்கா, ஸோ கெட் லிங்க் இதை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு இது 100% வரணும். இங்கே லோட் ஆகிட்டு இருக்குது.
அப்புறம் நம்ம வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்பில் வந்து நம்ம டெய்லி வந்து எல்லா ஜாப்ஸும் வந்து அப்டேட் பண்ணிடுவோம். ஸோ வேணும் அப்படின்னா அதுலேயும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அப்படி மறந்துட்டேன் அப்படின்னா நீங்கள் லிங்க்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். ஓகேவா? லாஸ்ட்டில் வந்துட்டு கண்டினியூ நெக்ஸ்ட் கொடுத்துக்கலாம். இது க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணதுக்கப்புறமா இது வந்து 100% ஓடணும். ஓடிடுச்சு. I am not a robot கொடுத்துட்டு இப்போ scroll down and continue get link கொடுத்துக்கலாம். அவ்வளோதான் வந்து வரப்போகுது. இதே மாதிரி தான் வந்துட்டு எல்லாத்துக்குமே வந்து நம்ம அப்ளை பண்ணணும். ஓகேவா? எல்லா ஜாப்ஸுக்குமே இப்படி தான் நம்ம அப்ளை here link கொடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி சர்டன் ப்ரொசீஜர்ஸ் முடிச்சதுக்கப்புறம் நமக்கு வந்து டெஸ்டினேஷன் லிங்க் வந்து கிடச்சிரும். அதில் தான் நம்ம அப்ளை பண்ணணும். இப்போ வந்துட்டு இப்படி இருக்குமா உங்களுக்கு கெட் ஸ்டார்டட் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இதில் வந்து நீங்கள் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். நியூ யூஸராக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரெஜிஸ்டர் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இந்த இதுதான் கேட்கும். ஃபஸ்ட்டு வந்து ஏஜ் வெரிஃபிகேஷன் கேட்கும். நீங்கள் வந்து 18 இயர்ஸ்க்கு மேலே இருந்தால் தான் அந்த கோர்ஸ் பண்ண முடியும். ஸோ வந்துட்டு நீங்கள் வந்து எஸ் ஆர் நோவாக கொடுத்துக்கோங்க. எல்லாமே வந்து 18 இயர்ஸ்க்கு அபோவாக தான் இருப்பீங்க. ஸோ எஸ் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு உங்கள் பர்சனல் டீட்டெயில்ஸ் என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் என்ட்ரு பண்ண மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி வரும். அதை என்ட்ரு பண்ணி சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவ்வளோதான். அதுக்கப்புறம் அந்த கோர்ஸோட லிங்க் இருக்கு இல்லையா, அது டேரெக்டாக வந்து அப்ளை கேட்கும். அப்ளை கொடுத்துருங்க. ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து உங்கள் மெயிலுக்கு வந்து வந்துடும். சரியா? அதை வச்சு நீங்கள் வந்து அப்ளை ஃபர்தராக வந்து ட்ரைனிங் இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். அதை வச்சு நீங்கள் வந்து ட்ரைனிங் கண்டினியூ பண்ணிக்கலாம். At the end of the training வந்து உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. ஓகேவா? இப்படி தான் வந்து இதுக்கு அப்ளை பண்ணணும் இன்ஃபோசிஸ் ஃப்ரீ கோர்ஸ்க்கு. ஸோ எல்லாமே அப்ளை பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அப்ளை லிங்க்குன்ட்டு. நான் சொன்ன மாதிரி வந்து எப்படி பண்ணணும்னு பார்த்து அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களோட சர்டிஃபிகேஷன்லேயும் வந்து இதை ஆட் பண்ணிக்கலாம், உங்கள் ரெஸ்யூம்லேயும். ஸோ வந்துட்டு மறக்காமல் அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகேவா? Thanks for வாட்சிங் this video. Thank you.